அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். தொழுகைக்காக பாங்கு சொல்லப்படும் பொழுது அதை கேட்கக்கூடாது என்பதற்காக சப்தமாக காற்று பிரிந்தவனாக ஷைத்தான் ஓடுகிறான். பாங்கு சொல்லி முடித்த பிறகு திரும்பி வருகிறான். தொழுகைக்காக இக்காமத் சொல்லப்படும் பொழுது ஷைத்தான் மீண்டும் ஓடுகிறான். இக்காமத் சொல்லி முடித்த பிறகு திரும்பி வரக்கூடிய ஷைத்தான் தொழுகையாளிகளுடைய மனதிற்குள் நுழைந்து கொண்டு இதுவரை நினைத்து பார்த்திராத விஷயங்களையெல்லாம் நினைவூட்டுகிறான். இதை நினைத்து பார், அதை நினைத்து பார் என்று கூறுகிறான். தொழுகையாளி தாம் எத்தனை ரக்காத்துகளை தொழுதோம் என்று அறியாமல் சந்தேகம் கொள்ளக்கூடிய நிலையை ஷைத்தான் அவருக்கு ஏற்படுத்துகிறான் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 608. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, யாரிடம் ஷைத்தானுடைய குணம் இருக்கிறதோ அவருக்கு நல்ல செயல்களும் நல்ல செயல்களை செய்பவர்களும் எதிரிகளாகவே இருப்பார்கள். அதாவது ஷைத்தானுடைய குணம் கொண்டவர்களுக்கு நல்லவைகளையும் நல்லவர்களையும் பிடிக்காது என்பது இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய முதல் பாடம். மேலும் நல்ல விஷயங்களில் ஈடுபடுபவர்களை வழிகெடுக்கக்கூடிய தன்மை என்பது ஷைத்தானிய குணம் என்பதை விளக்கும் விதமாக இந்த ஹதீஸுடைய இரண்டாவது பகுதி அமைந்திருக்கிறது. எனவேதான் தொழுகையாளிகளுடைய தொழுகையை பாழாக்கும் வகையில் ஷைத்தானுடைய நடவடிக்கை அமைந்திருக்கிறது. நாம் நம்முடைய தொழுகையை நல்ல விதமாக அமைத்து கொள்வதற்குரிய ஒரே ஒரு வழி என்னவென்றால், அந்தந்த நிலைகளில் நாம் எவற்றையெல்லாம் ஓத வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு கற்று தந்திருக்கிறதோ அவற்றை கவனத்துடன் முறையாக ஓதி வருவது. இவ்வாறு நாம் நம்முடைய செயலில் கவனம் செலுத்தினால் ஷைத்தானுடைய ஊசலாட்டத்திற்கு இடம் கொடுக்காமல் நம்முடைய தொழுகையை நாம் நிறைவு செய்யலாம். எப்படி இருந்தாலும் தொழுகையில் கவனச்சிதறல் ஏற்படுகிறதே என்று பலரும் கேட்கின்றனர். அன்பானவர்களே, நம்மால் இயன்ற அளவிற்கு நம்முடைய செயல்களை நல்லதாக ஆக்கிக் கொள்ள நாம் முயற்சிக்க வேண்டும். இதுதான் நமக்கு மார்க்கம் சொல்லக்கூடிய வழிகாட்டுதல். அதையும் கடந்து இடையூறுகள் ஏற்பட்டால் அல்லாஹ்விடம் பொறுப்பு சாட்டி விடுவோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.